இவன் வந்து எரு ரெண்டு மாசம் முன்னாடி போடப்பட்ட இல்லையா யாரும் வேற பசங்க மேல போட்டிருக்காங்க அவங்க போன் நம்பர்ல இவன் இவன் பேர் இருந்துச்சான் இப்ப என் போன்ல போடுதான் பல நடிகைகள் போட்ட போன் நம்பர் இருக்கு அது என்ன சொல்றது பார்ப்போம் என் பையங்க இருக்க காப்பாற்றுலாம் சொல்ல வரல தமிழ்நாட்டோட நிலமை எப்படி இருக்குது இண்டு இடுக்கு மூளை முடுக்கு சந்து பொந்து பள்ளிக்கூடம் சந்தை மார்க்கெட்டு பார்க்கு எல்லா இடங்கள்லையும் காலேஜு கழு ரயில்வே ஸ்டேஷனு எல்லா இடத்துலையும் இந்த பொருள் எப்படி கிடைக்குது ஒரே நாளில் அதை நிப்பாட்டு பண்ணுமா இல்லையா எத்தனை இளைஞர்கள் பாதிக்கிறாங்க ஆ போதையை ஒழிக்கிறீங்க போதை போகாதீங்கன்னு சொல்கிறாங்க நீங்கள் அப்போ டாஸ்மாக் ஒழிங்க நான் எவ்வளோ நாளாக போ சரக்குன்னு மூணு கோடி நான் சம்பாரித்த பணத்தை வச்சு படம் எடுத்தேன் மூணு கோடி ஒரு கோடி விளம்பரத்துக்கு செலவழித்தேன் அது சரியான திரையரங்கு கிடைக்கவில்லை போதையை ஒழித்து மது ஒழிப்பு மது ஒழிக்கணும் அப்படின்னு சரக்குன்னு அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க இதிலெல்லாம் ஓடிடியில் கூட வர விடலை எந்த சக்தி தடுக்குது நான் போதையை ஒழிக்கணும்னு படம் எடுத்து அந்த படத்தையே ரிலீஸ் பண்ண முடியல தமிழ்நாட்டில் அப்புறம் என்ன வெங்காயம் போதை ஒழிக்கிறீங்க நீங்கள் இந்த மன்சோலிங்கான் பையன் ஒன்று நீங்கள் பிளாஸ் பண்ணுறீங்க ஆனால் இது எத்தனை குழந்தைகள் இப்படி பாதிக்கும் இவன் குடிச்சா எடுத்தானா அது தெரியாது அவன் சிகரெட்டு கூட குடிப்பான் எனக்கு இத்தனை வருஷமாக தெரியாது நானே அந்த கே கஞ்சாவை நடிக்கிறதுக்காக ஒரு இலையை வச்சு இப்படி இப்படியுமே இப்போ எண்ணூறு கோடிக்கு மேலே இங்கே கிளா கேளம்பாக்கத்தில் கிளாம்பாக்கத்தில் பிடிச்சாங்களே என்ன பண்ணாங்க எப்படி அவ்வளவு பெருசாக வந்துச்சு ரெண்டாயிரம் கோடிக்கு ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் ஏதோ பிடிச்சாங்க அது என்ன மெத்தப்பட்டின்னு என்னது வாயில கூட வர மாட்டேங்குதுப்பா மெத்தப்பட்டின்னு ஏதோ ஒரு தான் நமக்கு தெரியுது ரெண்டாயிரம் கோடி மூவாயிரம் கோடின்னு பிடிக்கிறாங்களே அது என்ன ஆகுது எங்க போகுது ஏன் வருது ஒரே சட்டம் போட்டி தடுக்கணுமா இல்லையா துபாய் மலேசியா சிங்கப்பூர்ல இப்படி இருக்கா போதை இவளுக்கு போதை இல்லையா வெறும் பத்து ரூபா பத்து பைசாக்கு வாங்குற சரக்கு நூத்தி எண்பத்தி ரூபாய்க்கு வித்து எல்லாம் கணைய கிட்னி கிட்னி எல்லாம் நுழைய உடம்பு நாசமா போய் செத்து போறோம் அது போத இல்லையா அது ஆளை கொல்லலையா ஒளிங்க தமிழ்நாடு அரசு ஒட்டு மொத்தமா டாஸ்மாக முதல்ல ஒளி அது பாத்துக்குவோம் சமுதாயம் இந்த கைது நடவடிக்கை அரசியல் காழ்ப்புணர்ச்சியா இருக்குன்னு நினைக்கிறேன் நான் அதெல்லாம் சொல்லவே இல்லை இவன் மேலே கேஸே கிடையாது உங்கள் வந்து திரைப்படம் இயக்கிற இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க யாரோ ஒருத்தன் கல்பேட்ஸ் முன்னாடி பிடிச்சவங்க நம்பர் கொடுத்துருக்காங்க அவங்க இருந்தே இவன் லிங்க் இருந்திருக்கு இவனோட இவனை ஃபோன் நம்பர் இருக்குது இவன் பேர் இருக்குது அதான் சொன்னேன் இவன் என் ஃபோனில் ஊழல் பல நடிகைகள் ஃபோன் நம்பர் இருக்குது நான் படத்துக்காக புக் பண்ணுறதுக்கு பேசியிருப்பேன் அதை பார்த்துக்கலாம் கோர்ட்டில் பார்த்துக்கலாம் நீதியரசர் இருக்காங்க வழக்கறிஞர்கள் இருக்காங்க பார்த்துக்கலாம் அது சொல்லணும் இல்லையா சீக்கிர டிரைவர்ட்டு கொடுத்துருப்பான் இருக்கேன் அதெல்லாம் யாரையும் குறை சொல்ல தப்பு பண்ணால் தண்டனை அணிவிக்கணும் புரியுதுங்களா வச்சிருந்தா தப்பு பண்ணியிருந்தா அதை பார்க்கலாம் ஆனால் அவன் ஏதாவது காரில் பிடிச்சாங்களா ஏதாவது வசதி பிடிச்சாங்களா அவன் ஏதாவது அடிக்கிற மாதிரி பார்த்தாங்களா அதெல்லாம் ஒன்றும் கிடையாது எவனோ ரெண்டு நாய் சொல்லியிருக்கேன் அந்த நாய் சொல்கிறது கேட்டு இவனை பிடிச்சிட்டு போறாங்க ஏன்னா நான் இளையனா இருக்கு ஏமாலியா இருக்கு இருக்கேன் இருக்கு ஆமாம் ஊருக்கு இழைச்சது ஆழ மற்ற பிள்ளையாருங்கிற மாதிரி மனுஷவழிக்கனால் ரொம்ப எழுச்ச வேணாம் இருக்கேன் ஆனால் நாரி கிடைக்க தமிழ்நாடு முழுக்க எங்கே பார்த்தாலும் போதை வசதி இருக்க போகிற வரவனையெல்லாம் போலீஸ் வந்து பிடிக்குதா இல்லையா மடக்க இடக்கி ஹெல்மெட்டு போடல பொண்டாட்டியோட குழந்தைகளோட ஒரு லவ்வரோட தம்பிகளோட கோயிலுக்கு ஏதாவது வண்டி எடுத்துகிட்டு போனால் நிப்பாட்டு நிப்பாட் வரி பிடிச்ச மாதிரி இந்த நிப்பாட்டி கலெ டார்கெட்டை வச்சு கலெக்ஷன் பண்றீங்கல்ல அதே மாதிரி தான் இதுலையும் கலெக்ஷன் பண்ணிட்டுருக்கீங்க ஒரே நாள் என்ன பாட்ட முடியும் நேரம் வரும் அப்போ நான் பொங்குவேன்